மக்களே, பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே இந்த வார தலைவராக இருக்கிறது துஷார். இவர் தலையா இல்லை தரு தலையா அப்படிங்கிறது சுத்தமாக தெரியல. கொடுக்கப்பட்ட எல்லா ரெஸ்பான்சிபிலிட்டியும் மறந்து சும்மாவே அரோரா பின்னாடி சுற்றிக்கிட்டே வந்து இருந்துட்டு இருக்காரு. இதெல்லாம் தாண்டி பிக் பாஸ் அவர்கள் கடுமையான எச்சரிக்கையும் வார்னிங்கும் வந்து கொடுத்துருக்காரு. ஸோ அதெல்லாம் என்ன அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் முழுசாக வந்து பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோ போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிச்சுக்கோங்க. பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் ப்ரெஸ் பண்ணி ஹாலில் போட்டுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் அப்டேட் பண்ணுற ஒவ்வொரு உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். ஸோ வாங்க இந்த வீடியோக்குள்ள வந்து போகலாம். முதல் விஷயம், துஷார் அவர்கள் இந்த வாரத்தோட கேப்டன். அதனால எந்த பிரச்சனைகள் நடந்தாலும் என்ன நடந்தாலும் அவரு தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெஸ்பான்சிபிள். நேற்றுக்கு பிக் பாஸ் ஹவுஸார் வந்து ஸ்ட்ரைக் பண்ணாங்க. விஜய் பார்வதி எங்களுக்கு சுத்தமாக பிடிக்கல, அவங்க சாரி கேட்டால் மட்டும் தான் நாங்கள் ஸ்ட்ரைக்கை வந்து ரிமூவ் பண்ணுவோம், அதே மாதிரி சாப்பாடு செய்வோம் அப்படிங்கிற மாதிரி சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. இதை கேட்டுக்கிட்டு போன துஷார் வந்து பார்த்தீங்கன்னா விஜய் பார்வதி கிட்ட போய், ஆமாம் நீங்கள் தான் தப்பு பண்ணீங்க, நீங்கள் வந்து சாரி கேளுங்க, அப்போ தான் அவங்க சமைப்பாங்க அப்படின்னு சொல்லி ஆர்டர் போட வந்து ஆரம்பிச்சிட்டாப்புல. ஸோ அது வந்து பார்த்தீங்க அப்படின்னா பார்க்குறதுக்கு என்னவா இருந்தாலும் கூட இந்த இடத்துல அவர் எப்படி ஆக்டிவாக இருந்திருக்கணும் அப்படின்னா, பிக் பாஸ் ஹவுஸாருக்கும் பெருசாக சப்போர்ட் பண்ணியிருக்கக்கூடாது, பார்வதிக்கும் சப்போர்ட் பண்ணியிருக்கக்கூடாது. ஆனால் இந்த மனுஷன் என்ன தெரியுமா பண்ணார், ஒட்டு மொத்தமாக பிக் பாஸ் ஹவுஸுக்கு மட்டும்தான் சப்போர்ட் பண்ணார். அவங்க போய் கேட்டாக்கா இப்படி பேசுகிறாங்க, அந்த மாதிரி சொல்கிறாங்க, இந்த மாதிரி சொல்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி ஆயிட்டார். அதுக்கப்புறம் காம்ப்ரமைஸ் பேசுகிறதுக்கு பார்வதி உள்ளேருந்து வெளியே வந்துட்டாங்க. வெளியே உட்காந்துட்டு இருக்கும்போது பிக் பாஸ் ஹவுஸார் எல்லாருமே வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. ஆனாலும் அந்த இடத்துல வந்து பார்த்தீங்க அப்படின்னா துஷாரா காணோம், அதே போல் அரோராவை காணோம். ஏண்டா தலைவரே, அவன் காம்ப்ரமைஸ் பேச வந்திருக்கிறாங்க, காம்ப்ரமைஸ் பேச வரும்பொழுது நீ அந்த இடத்துல வந்து இருந்திருக்கணும்ல, மனசு இல்லாமலே போயிட்டாப்புல. இதெல்லாம் விடுங்க. நேற்றுக்கு பிக் பாஸ் கிட்டேருந்து வந்து பார்த்தீங்கன்னா சில பல லெட்டர்ஸ் எல்லாம் வந்துச்சு. அந்த லெட்டரில் இந்த பிரவீன் காந்தி வந்து எவிக்டாக வெளியே போயிட்டார் இல்லையா, அவரோட திங்ஸ் எல்லாம் எடுத்து பேக் பண்ணி கொடுத்துடுங்க அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. அதை வந்து சரியாக இவங்க பண்ணல. அதே போல் கண்டஸ்டன்ட்டுகளுக்கு வந்த சூட் கேஸ் எல்லாம் வந்து அனுப்புங்க அப்படின்னு சொல்லி ஒரு லெட்டர் வந்துச்சு, அதையும் சரியாக பண்ணல. அதுக்கப்புறம் இந்த பேட்ரி மாற்றுறதுல பெரும் பிரச்சனை வந்து இருந்துகிட்ருக்கு. ஏன் அப்படின்னா அந்த பேட்டரியில் இருக்குது இல்லையா, ச மைக்கோட பேட்ரி, அந்த இடத்துல வந்து எதானா ஒன்று பின்னோ இல்லை வந்து ஏதோ ஹேண்ட் கர்ச்சிப்போ ஏதோ ஒன்று கட்டிக்கிட்டே வந்து தெரிஞ்சிட்ருக்காங்க விஜய் பார்வதி, விக்கல்ஸ் விக்ரம், ஸோ இவங்க எல்லாருமே. ஸோ பிக் பாஸ் அவர்கள் இதெல்லாம் பார்த்தாப்புல. ஏன்னா இவங்க பேசுகிறதெல்லாம் கொண்டு போய் சேர்க்கிறதே அந்த மைக்கு தான். அதை ஒழுங்காக இவங்க வந்து பார்த்துக்கணும். இவங்க பார்க்காம விட்டாங்க. ஸோ அதனால் பிக் பாஸ் அவர்கள் காலையிலே வந்து துஷார் அவர்களையும் விக்ரம் அவர்களையும் கூட்டு செஞ்சு விட்டாப்புல. குறிப்பாக துஷார், ஏப்பா நீ எல்லாம் தலையாப்பா, என்னப்பா நடக்குது வீட்டுக்குள்ளே, எத்தனை லெட்டர் வந்துச்சு உனக்கு, நான் இல்லாததுனால தான் லெட்டர் வருது, அதை கரெக்டாக நீ வந்து ப்ராப்பராக பண்ணி கொடுக்கணும்ல, ஆ அதை விட்டுட்டு வந்து நீ சும்மா என்ன தான் பண்ணுங்கிற, நீ இருந்து நான் சொல்கிறதுக்கு நீ இருக்க வேண்டிய அவசியமே இல்லை, அதுக்கு அவனுக்கு தனி ரூம் கொடுத்துருக்கு, அதுக்கு அவனுக்கு தலைவர் அப்படிங்கிற போஸ்ட் கொடுத்துருக்கு, ஒழுங்காக வேலை பார்க்குறதுனா பாடுறா அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் அவர்கள் பிடிச்சி ஏறு ஏறு நேரிட்டாப்புல. ஏன்னா இத்தனை லெட்டர் வந்துச்சு, அதுக்கு ரெஸ்பாண்ட் பண்ணல, இதெல்லாம் பண்ணுங்கன்னு சொல்லுது, அதுக்கு ரெஸ்பாண்ட் பண்ணல, இன்னொரு பக்கம் மைக்கு ஒழுங்காக போட மாட்டேங்கிறாங்க, இன்னொரு பக்கம் மைக்கு வந்து போட்டாலே அதில் ஏதாவது கட்டிக்கிட்டு இருக்காங்க, அதே மாதிரி அனௌன்ஸ்மெண்ட்டோ லெட்டரோ வந்தாலே அதை ஒழுங்காக கண்டுக்கிறதில்ல, தலைவர் நீயே அதை பார்த்துக்கிறதில்ல அப்படிங்கிற மாதிரி காண்டாயிட்டாப்புல. சார் வந்து அதுக்கப்புறம் வந்து மன்னிப்பு கேட்டாப்புல. மன்னிப்பு கேட்டு சார் செய்ய சொல்கிறேன் சார், பண்ணிடுறேன் சார், கொடுத்துட்றோம் சார் அப்படின்ற மாதிரி சொன்னார். பண்ணுங்க சீக்கிரம் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிட்டாரு. பிக் பாஸ் ரொம்ப கடுமையாக தான் விமர்சனம் செஞ்சார். ஏன்னா ஃபஸ்ட்டு தலைவர் இந்த மாதிரி ஒரு எக்ஸாம் பேட் எக்ஸாம்பிள் வந்து கிரியேட் பண்ணுற இவருக்கு நிஜமாவே அரோரா பின்னாடி சுற்றுறதுக்கே சரியாக போகுது. உட்காந்து ரொமான்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க ப்ரோ, ஒரு பெரிய ஃபைட் நடந்துட்டு இருக்கும்போது கடவுளே அப்படிங்கிற மாதிரி வந்து இருக்குது. ஸோ இதை பற்றின உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நன்றி, வணக்கம்.